வணக்கம், நான் Dr.shanthi krishna Ragu from Aswin homeo clinic. இன்னைக்கு நம்ம வந்து Gallbladder polyp பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய பேர் வந்து Gallbladder polyp வந்துருச்சுனாலே டாக்டர் அது கேன்சராக மாறிடும்னு சொல்கிறாங்க, உடனே ஆப்ரேஷன் பண்ணி அந்த பித்தப்பையை எடுத்துட சொல்கிறாங்க அப்படின்னு பயத்தோடு எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஸோ அதனால இந்த பாலிப் பற்றி கிளியரான விளக்கம். இந்த பாலிப்பை நம்ம மருந்துகள் மூலமாக ஆப்ரேஷன் இல்லாமல் பித்தப்பையை இழக்காமல் எப்படி சரி பண்ணிக்கலாம், இதை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். Gallbladder polyp அப்படிங்கிறது வேறு ஒன்றுமே கிடையாது. நம்ம பித்தப்பைக்குள்ளார ஒரு லைனிங் இருக்கும். அந்த லைனிங்கில் ஒரு டிஷ்யூ வளருது, ஒரு growth. அந்த growth-ஐ தான் வந்து பாலிப் அப்படின்னு சொல்கிறோம். மோஸ்ட்லி பாலிப் வந்து 80 to 90% வந்து நான் கேன்சரஸ், அதாவது கேன்சர் இல்லாமல் தான் இருக்கும். இந்த பாலிப் வந்து அதிகமாக வந்து சிம்டமும் காஸ் பண்ணாது. ரேராக தான் வந்து இது சிம்டம்ஸ் காஸ் பண்ணும். சிலருக்கு வந்து வேறு டெஸ்ட் ஏதாவது எடுக்கும்போது உங்களுக்கு பாலிப் இருக்குது, இது வந்து ப்ரீ மேலிக்னன்ட் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க, உடனே நீங்கள் வந்து பித்த பையவே எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி பயத்தோட வந்து எங்கிட்ட நிறைய பேர் வந்து நம்ம பாலிப் குணப்படுத்தின வீடியோவை பார்த்துட்டு கேட்பாங்க, டாக்டர் இந்த பாலிப் சரி பண்ண முடியுமா, எனக்கு இந்த மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னு கேட்பாங்க. ஸோ பாலிப்பில் 3 டைப் இருக்குது, அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். பாலிப்பில் பார்த்தோம்னா சூடோ பாலிப் அப்படின்னு ஒன்று இருக்குது, இன்ஃப்ளமேட்டரி பாலிப்புன்னு இருக்குது, ட்ரூ பாலிப்புன்னு இருக்குது. இந்த சூடோ பாலிப் எப்படின்றது என்னன்னா, பாலிப்பே கிடையாது, ஒரு க்ரோத்தே கிடையாது. நம்ம பைல்லேருந்து அதிகமான கொழுப்பு வந்து இந்த இடத்துல படிஞ்சிருக்கும், பித்த பையில ஒரு ஒட்டிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது பார்க்கறதுக்கு ஒரு கட்டி மாதிரி தெரியும். பின்னாடி அது என்ன மாறிடும்னா கல்லாக தான் மாறப்போகுது. அந்த ஒட்டிகிட்டு இருக்க அந்த கொழுப்பு பார்த்தோம்னா ஒரு பாலிப் மாதிரி தெரியும். இதுதான் வந்து சூடோ பாலிப் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் மோஸ்ட்லி 80% ஆஃப் பீப்புளுக்கு இந்த சூடோ பாலிப் தான் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தோம்னா இன்ஃப்ளமேட்டரி பாலிப். இது வந்து ஒரு இன்ஃப்ளமேஷன் ஏற்படுறதுனால, ஒரு கிருமி தொற்றுனால இந்த பித்த பைக்குள்ளர சின்ன growth இருக்கும். இந்த இன்ஃப்ளமேட்டரி பாலிப் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது சரியாயிடும். மோஸ்ட்லி இந்த இன்ஃப்ளமேட்டரி பாலிப்ல என்னன்னா கோலிக் பெயின், பிலியரி கோலிக், பயங்கரமான ஒரு வலி ஏற்படுத்தும். நமக்கு எப்படி பித்த பையில கல் போய் அடைச்சிக்கிட்டா வலி ஏற்படுமோ அந்த மாதிரி வலி ஏற்படும். கோலிசிஸ்டைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பிளாடரை வந்து இன்ஃப்ளமேஷன் ஆக்கி அதனால சிம்டம்ஸ் நம்ம கேல் ஸ்டோன்ல இருக்க மாதிரி nausea, vomiting, indigestion, eructation, bloating abdomen, வயிறு உப்பசமாக இருக்கிறது, அடிக்கடி ஏப்பம் வர்றது, ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் அது வந்து காஸ் பண்ணும். அடுத்து பார்த்தோம்னா ட்ரூ பாலிப். ட்ரூ பாலிப் அப்படிங்கிறது மோஸ்ட்லி 5 to 10% தான் வரும். ஸோ இது வந்து மோர் தென் 1 சென்டிமீட்டர் இருக்குது அப்படின்னா இதை வந்து நம்ம கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். அதனால தான் இந்த பாலிப் இருக்குது அப்படின்னாலே அவங்க வந்து நீங்கள் சர்ஜரி பண்ணி பித்த பையவே எடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா மோர் தென் 1 சென்டிமீட்டர் இருக்குது, அதோட மார்ஜின்ஸ் பார்ப்பாங்க, இர்ரெகுலர் மார்ஜின் இருக்குது. இந்த 1 சென்டிமீட்டராக இருக்கிறது இருக்க இருக்க பெருசாக வளருதுன்னா it may be cancerous, கேன்சராக இது மாறிடலாம் அப்படின்றதுக்காக இந்த பாலிப்பை வந்து உடனடியாக நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணிடணும் அப்படின்றது மாதிரி சொல்லுவாங்க.
ஸோ அது இல்லாமல் 1 சென்டிமீட்டருக்கு கீழே இருக்க பாலிப் பார்த்து நம்ம பயப்படணும்னு தேவையே இல்லை. 1 சென்டிமீட்டராக இருந்தால் கூட அந்த பாலிப் பார்த்து நம்ம பயப்படணும்னு தேவையில்லை. நான் ஹோமியோபதியில் இந்த பாலிப்பை கரைக்கிறதுக்கு அற்புதமான மருந்துகள்லாம் இருக்குது. நம்ம அதை எவிடன்ஸ்டாக ப்ரூவனாகவே நம்ம நிறைய பேஷண்ட்ஸில் வந்து க்யூர் பண்ணி ரிப்போர்ட்ஸ்லாம் நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோட எண்ட்லேயும் நான் அந்த ரிப்போர்ட்டையும் அந்த சரியான பேஷண்ட்டோட அனுபவத்தையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த Gallbladder polyp இருக்குது அப்படின்னா என்ன சிம்டம்ஸ், என்ன அறிகுறி வரும்? மோஸ்ட்லி வந்து இது அறிகுறிகள் இல்லாமல் தான் இருக்கும். இது யதார்த்தமாக வேற ஒரு சிம்டம்ஸ்க்காண்டி, வேற ஒரு கம்ப்ளைண்ட்டுக்காண்டி ஒரு ஸ்கேன் எடுக்கும்போது, இல்லை வெளிநாடு போகிறோன்னு ஒரு ஸ்கேன் எடுக்கும்போது இந்த பாலிப் இருக்கிறத நிறைய பேர் கண்டுபிடிப்பாங்க. ஆனால் வந்து சிலருக்கு அந்த சிஸ்டைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பித்த பையை வந்து அது இன்ஃப்ளமேஷன் ஆக்குறதுனால இந்த பாலிப்பில் பார்த்தோன்னா ஏப்பம் ஏப்பமாக வந்துகிட்டே இருக்கும், எரக்டேஷன் வரும், சாப்பிட்ட சாப்பாடு எதுக்கழிச்சு வரும், நான்வெஜ் என்ன பலகாரம் இந்த மாதிரிலாம் சாப்பிட்டா அன்றைக்கி பிலியரி கோலிக் பயங்கரமான வயிறு வலி, right side abdomen, whole abdomen ஃபுல்லாக வயிறு வலி ஏற்படும், வயிறு உப்பசம் இருக்கும், காற்று ஊதிக்கும் வயிறில், எதுவுமே சாப்பிட்ட சாப்பாடு டக்குன்னு செரிமானம் ஆகாமல் ஈவினிங் நேரத்தில் பார்த்தா நெஞ்சிலே நிற்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி வாந்தி வர மாதிரியான உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கிறது. சிலர் வந்து வாமிட்டே பண்ணிடுவாங்க, நான்வெஜ் உணவுகள்லாம் சாப்பிட்டா வாமிட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும். ஸோ இந்த Gallbladder polyp இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு என்ன மாதிரியான டயட் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க நிறையா வந்து நான்வெஜ் அவாய்ட் பண்ணிட்டு, அதாவது ரெட் மீட் அவாய்ட் பண்ணிடணும். ரெட் மீட் எடுக்கக்கூடாது. அது மாதிரி ரொம்ப ஸ்வீட்டு, ரொம்ப fatty food, oily food, hotel food இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். என்ன மாதிரியான உணவுகள் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய காய்கறிகள் எடுக்கணும், கீரைகள் எடுக்கணும், பழங்கள் எடுக்கணும், நார் சத்துள்ள காய்கறிகள், வாழைத்தண்டு, வாழைப்பூ, அவரைக்காய், புடலங்காய், பீன்ஸு, ஸோ இந்த மாதிரி நார் சத்துள்ள காய்கறிகள் நிறைய எடுத்துக்கணும். முழு தானியங்கள் நிறைய எடுத்துக்கணும். அது மாதிரி பச்சை பட்டாணி எடுத்துக்கலாம், லெக்யூம்ஸ் நிறையா எடுத்துக்கலாம் நம்ம. அது மாதிரி பயிறு வகைகள் எடுத்துக்கலாம், நம்மளோட நிலக்கடலை எடுத்துக்கலாம், பச்சை பட்டாணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கலாம். இது மாதிரி வந்து நம்ம ரெகுலராக ஒரு 1/2 an hour exercise செஞ்சுட்டே வரணும். அது மாதிரி பார்த்தோம்னா உணவுகளில் வந்து சீ ஃபுட், கடல் உணவுகள், மீன் இது அவங்க சாப்பிட்லாம். ரெட் மீட் மட்டும் அவாய்ட் பண்ணிடணும். அதாவது எஸ்பெஷலி மட்டன், சிக்கன் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடணும். கொழுப்புள்ள உணவுகளை அவாய்ட் பண்ணிடணும். எண்ணெய் பலகாரங்கள் தொடவே கூடாது. ஸ்வீட்டு அந்த மாதிரி இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடணும். இந்த மாதிரி அவாய்ட் பண்ணிவிட்டு ரெகுலராக 1/2 an hour exercise செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு சிம்டம் ஃப்ரீயாக இருக்க முடியும். இதுக்கு ஹோமியோபதியில் இந்த Gallbladder பாலிப்பை கரைக்கிறதுக்கு அற்புதமான மருந்துகள்லாம் இருக்குது. நம்ம எப்படி நேசல் பாலிப் சரி பண்ணுறோமோ, அது மாதிரி யூட்ரைன் பாலிப் சரி பண்ணுறோமோ, அது மாதிரி Gallbladder பாலிப்புக்கு கேல்பிளடரில் ஆக்ட் ஆகிற பர்டிகுலர் அந்த சைக்கோட்டிக் மயாசம் உள்ள மெடிசன்ஸ் நாங்கள் செலக்ட் பண்ணி அவங்களோட ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் கான்ஸ்டியூஷன் பார்த்து கொடுப்போம். அப்படி கொடுக்கும்போது இந்த Gallbladder polyp எவ்வளோ பெருசாக இருந்தாலும் ஈவன் 1 சென்டிமீட்டருக்கு மேலேயே இருந்தால் கூட 3 மாதத்தில் சரி பண்ண முடியும். ஸோ அதை நம்ம எவிடன்ஸ்டாக நம்ம நிறைய பேஷண்ட்டுக்கு க்யூர் பண்ணியும் இருக்கிறோம். ஸோ அதோட ரிப்போர்ட்டும் வீடியோவையும் நீங்கள் பாருங்கள். ஸோ Gallbladder polyp இருக்குது, சர்ஜரி பண்ணணும்னு சொல்லிட்டாங்கன்னா முதல்ல நீங்கள் ஹோமியோபதி டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். இதை வித்தவுட் சர்ஜரி பித்தப்பையை காப்பாற்றி பித்தப்பையை எடுக்காமலே இந்த பாலிப்பை அழகாக க்யூர் பண்ண முடியும். சைஸ் ஆஃப் the polyp பொறுத்து ஒரு 3லேருந்து 6 மாதத்தில் நம்ம ஈஸியாக இதை கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ண முடியும். பக்க விளைவுகளும் இருக்காது, விரைந்து குணப்படுத்த முடியும். மொதல் மாதத்துலேயே நம்ம இதனால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சிம்டம்ஸ், பெயின், நாசியா, வாமிட்டிங், வயிறு உப்பசம், ஸோ இதெல்லாம் கம்ப்ளீட்டாக சரி பண்ண முடியும். நாங்கள் ஒரு ட்ராப்ஸ் கொடுப்போம். அந்த ட்ராப்ஸ் எடுக்கும் போதே அந்த இன்டைஜஷன் ப்ராப்ளம், எரக்டேஷன், எதுக்கழிச்சு வர்றது, ஏப்பம் வர்றது, இதெல்லாம் வந்து ஒரே மாதத்தில் காணாமல் போயிடும். ஸோ ஒரு 3 மாதம் எடுத்துக்கிட்டு நம்ம ஒரு ஸ்கேன் பண்ண சொல்லுவோம். சிலருக்கு அந்த 3 மாதத்துலேயே கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடும். ஸோ திரும்ப வராமல் இருக்கிறதுக்கு ஒரு மாதம் மருந்து கொடுத்து ஸ்டாப் பண்ணிடுவோம். சிலருக்கு ரொம்ப பெரிய சைஸாக இருக்கும்போது 3 மாதத்தில் ஆல்மோஸ்ட் க்யூர் ஆயிருக்கும். ஒரு சின்ன சைஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 2 மாதம் 3 மாதம் திரும்ப கண்டினியூ பண்ணிவிட்டு திரும்ப ஸ்கேன் பண்ணிவிட்டு பார்க்கும்போது கம்ப்ளீட்டாக சரியாயிருக்கும். ஸோ பித்த பையில் இனிமேட்டு பாலிப் இருக்குன்னா அது கேன்சர் ஆகிடுமோன்ற பயத்தோட வாழ வேண்டாம். அதை எளிமையாக குணப்படுத்திக்க முடியும். சிலர் பார்த்தா பாலிப் இருக்குது, இப்போ எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்கன்னா அப்பப்போ வருஷம் வருஷம் ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு இப்போ கேன்சராக மாறுதோன்னு பயந்துட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பயமும் வேண்டாம். பாலிப் இருக்குன்னா ஹோமியோபதி டாக்டரை கன்சல்ட் பண்ணிங்கன்னா போதும். அது அழகாக பக்க விளைவு இல்லாமல் ரொம்ப சீக்கிரமே குணப்படுத்தி அதனால இருக்கக்கூடிய சிம்டம்ஸ் இல்லாமல் இருந்தாலும் ஓகே, சிம்டமேட்டிக்காக இருந்தாலும் சரி, அதை கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணிக்க முடியும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு நீங்கள் பலனடையணும் கேட்குறேன். நன்றி. இன்னைக்கு நம்ம கிளினிக்கு மிஸ்டர் கோவிந்தராசு அப்படின்னு சார் வந்திருக்காங்க. சார் வந்து பித்தப்பை கல்லுனாலையும் பித்தப்பையில கல்லு, அது மட்டும் இல்லாம பித்தப்பையில பாலிப் அப்படின்னு சொல்லக்கூடிய நீர்க்கட்டி, இந்த பிரச்சனையும் இருந்து ரொம்ப சிரமப்பட்டாங்க. ஸோ ரொம்ப பெயின் வந்துடும், ரொம்ப சிவியரான பெயின் வந்துடும், நைட்லலாம் ரொம்ப பெயின்ல ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ அப்படியெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் நம்மள்ட்ட ட்ரீட்மெண்ட், நம்மளோட வீடியோஸ் பார்த்துட்டு வந்து நம்மள்ட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. இப்போ கம்ப்ளீட்டா பித்தப்பையில இருக்க கல்லும் போயிடுச்சு, அந்த பாலிப் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்டியும் போயிடுச்சு. ஸோ இப்போ ஃபர்தரா அவங்களுக்கு ஒரு ரீனல் ஸ்டோன் இருக்குன்றதுக்காக ட்ரீட்மெண்ட் வந்திருக்காங்க. ஸோ அவங்க தன்னோட எக்ஸ்பீரியன்ஸை உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி அவங்களோட ரிப்போர்ட்ஸையும் நம்ம கியூர் ஆன பிறகு உள்ள ரிப்போர்ட்ஸையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ Gallbladder க்ளோஸ்அப்பில் காட்டிக்கிறேன். கேல் பிளடரில் 8.6 mm கல், அது மட்டும் இல்லாமல் 3 mmல வந்து சாஃப்ட் டிஷ்யூ பாலிப் இருந்துச்சு. ஸோ அந்த பாலிப்புக்கு கூட ரொம்ப பயந்தீங்க நீங்கள்.
ஆமாங்க, அது கேன்சராக சொல்லி எல்லாம் பயப்படுத்தி ஆப்ரேஷன் பண்ணுவோம்னு சொன்னாங்க.
நிறைய பேர் பாலிப்புக்கு மருந்து இல்லை அப்படின்னு சொல்லி பயப்படுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஸோ பாலிப்பையும் ஹோமியோபதி மருந்துல ஈஸியாக சரி பண்ணலாம். அது மாதிரி இன்னொரு பிரச்சனை என்னன்னா, இங்கே கீழே கட்டுமா, இது வந்து 15 × 15 மில்லிமீட்டர்ல ரைட் கிட்னில அப்பர் போல்ல கார்டிகல் சிஸ்ட் இருக்கு. ஸோ அந்த கார்டிகல் சிஸ்டுக்கும் மருந்து இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அது மாதிரி 4 mmல லோவர் போல்ல கால்குலஸ் இருந்துச்சு. ஸோ இது எல்லாமே நமக்கு வந்து அந்த இந்த நெக்ஸ்ட் ரிப்போர்ட்ல பார்த்தோம்னா, இப்போ எடுத்துட்டு வந்திருக்க ரிப்போர்ட்ல பாலிப் சுத்தமா இல்லை, அந்த wall thickening, no evidence of any wall thickening, no evidence of hyperdense calculus, well distended, gall bladder நல்லா டிஸ்டன்ட் ஆயிருக்கு. ஸோ அவங்க வந்து டவுட்காண்டி சிடியே பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஸோ எல்லாமே நார்மலாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் முன்னாடி நம்ம பார்த்த இங்கே பக்கத்தில் காட்டுமா, ரைட் கிட்னியில் நம்ம பார்த்துருந்தோம். ரைட் கிட்னி இப்போ கம்ப்ளீட்டாக நார்மலாக இருக்குது. இப்போ லெஃப்ட் கிட்னியில் மட்டும்தான் ஒரு 5 mmல யூரிட்டரி ஜங்ஷன் கால்குலஸ் இருக்குது. அதை இப்போ நம்ம ஒரே ஒரு 10 days 15 days medicines கொடுத்து நம்ம இதை கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணிடுவோம். ரைட் கிட்னியில் இருந்த அந்த இங்கே வந்து பாருங்க, ரைட் கிட்னியில் இருந்த அந்த சிஸ்டும் அந்த கல்லும் இப்போ கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. ரைட் கிட்னி இப்போ கம்ப்ளீட்டாக நார்மல்னு வந்துருச்சு. இப்போ வந்து லெஃப்டில் மட்டும்தான் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ எல்லாமே கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிடுச்சு அவங்களுக்கு. இது ஒரு சின்ன மைல்டு ப்ராப்ளம் தான். இதையும் நம்ம ஒரு 10 days medicines கொடுக்க போகிறோம். கிட்னி அந்த யூரிட்டரி ஜங்ஷன் கேல்குலஸ்க்கு, அதில் கம்ப்ளீட்டாக அந்த ஸ்டோன் வெளியாகிடும். ஸோ அது மாதிரி பார்த்தோன்னா கிரேட் 2 ஃபேட்டி லிவர் சேஞ்சஸ் இருந்துச்சு. Gall bladder calculus, mucosal inflammatory polyp இந்த gall bladder, right renal calculus, small right renal cortical cyst இவ்வளவும் இருந்துச்சு ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட்ல. இப்போ பார்த்தோம்னா diffuse fatty changes in liver, grade 2ல இருந்து இப்போ லைட்டாக ஃபேட்டி லிவர், ஏன்னா அவங்க கொஞ்சம் ஃபேட்டாக இருக்காங்க. ஸோ அதனால டிஃப்யூஸ் தான் நார்மல் ஆயிடுச்சு அந்த ஃபேட்டி லிவரும். நெக்ஸ்ட் பார்த்தோம்னா இந்த ureteric calculus, mild left distal ureteric calculus மட்டும்தான் இருக்கு. ரைட் கிட்னியில் நம்ம பார்த்த அந்த கல்லு போயிடுச்சு. ஸோ கேல்பிளடர்ல இருந்த பாலிப்பு, கேல்பிளடர் கல், ஃபேட்டி லிவர் எல்லாமே கம்ப்ளீட்டாக சரியாயிடுச்சு. அது மாதிரி ரைட் கிட்னியில் இருந்த கல்லும் சரியாயிடுச்சு. அது மாதிரி ரீனல் கார்டிகல் சிஸ்டும் சரியாயிடுச்சு. ஸோ கேல்பிளடர்ல பாலிப் இருந்தாலும் சரி, ரீனல் கார்டிகல் சிஸ்ட் இருந்தாலும் சரி, எல்லாமே ஹோமியோபதியில கியூரபிள். ஈஸியாக நம்ம மெடிசன்ஸ் மூலமாவே 5 மந்த்ஸ்லேயே இதெல்லாமே கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணிட்டோம்.
வணக்கங்க, என் பேர் கோவிந்தராசு. நான் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலேருந்து வர்றேங்க. பித்தப்பை கல் வலியால் சரியான ஒத்தனையை போட்டுக்கிட்டு இருந்தேங்க. எல்லா ஹாஸ்பிட்டலும் போய் பார்த்தேன். என்ன வெடி வெடி எந்த நேரம் வேணுமோ ஹாஸ்பிட்டலுக்கு போவேங்க. வலி சமாளிக்கவே முடியாது. அதுக்கப்புறம் தான் மேடம் யூடியூப் பார்த்தேங்க. பார்த்ததுக்கப்புறம் மருந்து கொடுத்தா சரியாயிருன்னு சொல்லி சொன்னாங்க. வந்து மருந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ எந்த ஒரு கம்ப்ளீட் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு. 5 மாதம் தான் மருந்தே சாப்பிட்டேன். 5 மாதத்தில் ஃபுல்லாக கிளியர் ஆயிடுச்சு. இப்போ கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டலுக்கு போனேங்க. பித்தப்பை ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி 50,000 ஆகும்னு சொன்னாங்க. நான் ஆப்ரேஷனுக்கு பணம் ரெடி பண்ணிட்டேன். மறுபடியும் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் நான் இங்கே வந்து டேப்லெட் எடுத்து மருந்து மாத்திரை சாப்பிட்டதுக்கப்புறம் இப்போ எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
இப்போ சந்தோஷமா இருக்கீங்களா? நைட்லாம் எனக்கு ஃபோன் பண்ணுவீங்களே?
இப்போ அருமையாக இருக்குங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. எந்த நேரம் வேணாலும் ஃபோன் பண்ணுவேன், ஐசிசி எடுப்பேன்.
அடிக்கடி இசிஜி எடுத்துட்டு இந்த வழியில.
எந்த நேரம் வேணாலும் ஃபோன் பண்ணால் மேடம் ஃபோன் அட்டன் பண்ணி அதுக்கு பதிலும் சொன்னாங்க. ஆனால் இப்போ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நிம்மதியாக இருக்கேன். அதுக்காகவே இன்றைக்கி ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு போகலான்ட்டு வந்தேங்க.
சரி,
அதுக்காக தான் வந்திருந்தேன். ஆப்ரேஷன் பண்ணாமல் எனக்கு சரி பண்ணி கொடுத்ததுக்கு நன்றிங்க. எனக்கு பித்தப்பையில் இருந்ததுக்கு எல்லாத்துக்குமே நன்றி சொல்கிறதுக்காக தான் வந்தேன், கிளியர் பண்ணி கொடுத்ததுக்காக. என் சொந்தக்கார பையனுக்கும் யூரின் டியூப்பில் கல் அடைச்சிக்கிச்சு. அதுவும் நான் சொல்லி ஜாயின் பண்ணிவிட்டு 2 மாதத்தில் கிளியர் பண்ணிவிட்டாங்க. அதுக்காக நான் நன்றி சொல்லிட்டு போகலான்ட்டு வந்தேன். நன்றிங்கம்மா.
நன்றி.